ப்ரோ, நான் ராகேஷ் பேசுறேன் லூப்ல இருந்து. ஒரு ஓகே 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 சரி, நான் எதுக்கு கூப்பிட்டேன்னா, இப்ப இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குள்ளார தளபதியோட ஒரு வீடியோ வந்து வரும்.
ஆ உன் நம்பர் சேவ் பண்ணியிருக்கேன் பிரதர், சொல்லுங்கள். ம்
தளபதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்ல, அந்த வீடியோல தளபதி கொஞ்சம் எமோஷனா பேசியிருப்பாரு. ஸோ அந்த எமோஷன்ஸ் பாயிண்ட்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ஒரு டூ மினிட்ஸோ ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கோ ஒரு ரீல் மாதிரி பண்ணி போட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்லாம் எதுவும் இல்லை, அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனா இருக்காரு, அதனாலதான் இந்த மூணு நாளா அவர் வந்து பார்க்கல. ஸோ அவரை புரிஞ்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். அவர் வந்து அவரோட குடும்பத்துல இருக்க நாற்பத்தோரு பேரை இறந்திருக்காரு.
ம்
அதனாலதான் அவர் என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்தீங்கன்னா பெரிய இங்க கலவரம் நடக்கும், வேணாம் அப்படின்னு சொன்னனாலதான் போயிருக்காங்க. அது நம்மளுக்கு யாருக்கும் தெரியல அப்படின்னு ஒரு சட்டில் டோன் எடுத்து டோன் எடுக்க வேணாம். உங்களுக்கு எங்க எங்க எப்படி அது சேஃபா இருக்குமோ நீங்க அது பண்ண கொஞ்சம் பண்ணி தர முடியுமா?
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வீடியோ உங்களுக்கு இன்னும் ஒரு two one and half hours two ஹவர்ஸ்ல edit முடிஞ்சிரும். உங்களுக்கு அதை அனுப்புறோம். ஒன்ஸ் அது பப்ளிக் பப்ளிக்ல ஏர் ஆன உடனே நீங்க அது கொஞ்சம் பண்ணீங்கன்னா.